வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்தவரை உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. இதனால எந்தெந்த மாவட்டத்துல மழை பொழிவு ரொம்ப தீவிரமாக இருக்கும், தமிழகமா அல்லது ஆந்திராவா, எந்த பகுதியை நோக்கி நகரும் அப்படிங்கிறது குறித்தும் மிக தெளிவா நம்ம பார்க்க போகிறோம். ஏன்னா இனிமே நமக்கு அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகள் உருவாக ஆரம்பிச்சிடும். தொடர்ச்சியா நம்ம அடுத்த மாதத்திலிருந்து தமிழகத்திற்கும் நிறைய தாழ்வு பகுதிகள் கரை கடப்பதற்கான வாய்ப்பு இருக்கு. நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள் வரைக்கும் அடுத்தடுத்த தாழ்வு பகுதிகளை குறித்து நம்ம நிறைய பேசலாம். அதுல நவம்பர் மற்றும் டிசம்பர் மாதங்கள்ல புயல் வாய்ப்புகளும் தமிழகத்திற்கு மிக அதிகமாக இருக்க போகிறது. இப்போ உருவாகக்கூடிய இந்த தாழ்வு பகுதியின் காரணமாக மீண்டும் தமிழகத்தில் மிக கனமழை மற்றும் அதி கனமழை தீவிரமாகுமா என்பது குறித்தும் மிக தெளிவாக நம்ம பார்க்கலாம். கடைசி வரை வானிலை அறிக்கையை கேட்டு பயன்பெறுங்க. நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. துல்லியமான வானிலை அறிக்கையும் பெற்றுக்கொள்ளுங்க. வங்கக்கடல்ல உருவாகக்கூடிய இந்த குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் மேலும் வலு பெறுவதற்கான வாய்ப்புகள் இந்த முறை அதிகமாவே இருக்கு. பொதுவா ஒரு தாழ்வு பகுதி அப்படிங்கிறது உருவாச்சு அப்படின்னா அது ஒரு தாழ்வு பகுதியாகவே கரையை கடந்து இருக்கிறத நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனா இந்த முறை அப்படி இல்லாம ஒரு தாழ்வு மண்டலமாக அடுத்த நிலையை வந்து அடைகிறத நம்ம இந்த முறை பார்க்க முடியும். இதனால தமிழ்நாட்டிற்கு எந்த அளவுக்கான பாதிப்புகள் இருக்கு அப்படிங்கிறதையும் மிக தெளிவா நம்ம பேசலாம். நம்ம சேனல்ல உங்களுக்கு ஸ்கிரீன்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு நிறைய ப்ராடக்டோடைய அட்வர்டைஸ்மெண்ட் நம்ம கொடுத்துருக்கிறோம். பொருட்கள் வந்து மிக குறைந்த விலையில நம்ம சேனல்ல பார்க்கிறவங்க எல்லாருக்குமே பெஸ்ட் ஆஃபர்ல சேல் போயிட்டு இருக்கு. அதனால வாங்கி பயன்பெறுங்க. உங்களுக்காகவே நம்ம வந்து கொடுத்துருக்கிறோம். நீங்க அந்த ப்ராடக்டை கிளிக் பண்ணீங்க அப்படின்னா வீட்டிற்கு தேவையான பொருட்கள், மழை காலங்கள்ல தேவையான பொருட்கள் மற்றும் மாணவர்களுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே அதுல இருக்கு. நீங்க அதை வாங்கி பயன்பெற்றுக் கொள்ளுங்க. அடுத்து வரக்கூடிய நாட்கள்ல வங்கக்கடலில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி பொறுத்த வரைக்கும் உருவாகிறதுக்கான வாய்ப்பு அதிகம். அதன் பிறகு மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கு. ஒரு தாழ்வு பகுதிக்கும் ஒரு தாழ்வு மண்டலத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்னா, தாழ்வு பகுதியில நமக்கு வந்து குறைந்த அளவே காற்று இருக்கும், பெரிதளவு பாதிப்பு குறைவாக இருக்கும். ஆனா ஒரு தாழ்வு மண்டலமாக அது வலுப்பெறும் பொழுது அதனுடைய வேகத்தன்மை, காற்றுடைய வேகமும் அதிகரிக்கும். அதே சமயத்துல மழை பொழிவும் ரொம்ப அதிகமா கொடுத்துட்டு தான் போக போகுது. ஆகவே இது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக எந்த திசை நோக்கி நகரப்போகுது அதை தான் நம்ம மிக முக்கியமா நம்ம பார்க்கணும். வடக்கு மற்றும் வடமேற்கு திசை நோக்கியே நகர்வதற்கான வாய்ப்பு அதிகம். வடக்கு திசை அப்படின்னா மேற்கு வங்கம், வடமேற்கு திசை அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது ஆந்திர பகுதிகள். அப்போ ஆந்திரா மற்றும் மேற்கு வங்கம் இடையே அந்த வடக்கு வடமேற்கு திசை நோக்கி நகரும் அப்படின்னு என்று சொன்னால் அது கண்டிப்பா அது ஆந்திராவை நோக்கியே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்கிறது. அதனால வடக்கு ஆந்திர பகுதிகள் ஸ்ரீகாகுளம், விசாகப்பட்டினம், அதே மாதிரி தெற்கு ஆந்திராவில் இருக்கக்கூடிய நெல்லூர் போன்ற இடங்கள், மச்சிலிப்பட்டினம், நெல்லூர் மற்றும் அதன் சுற்று வட்டார பகுதிகள் முழுவதுமாகவே மிக கடுமையான கனமழை வடக்கு மற்றும் தெற்கு ஆந்திராவை நோக்கி இந்த தாழ்வு பகுதி நகர்வதற்கான வாய்ப்புகள் ரொம்ப ரொம்ப அதிகம். அப்ப தமிழ்நாடு என்னங்க ஆச்சு, நமக்கு அப்ப மழை வராதான்னு கேட்டா அதையும் நம்ம கண்டிப்பா சொல்றோங்க, பொறுமையா கேளுங்க.
ஆந்திர மற்றும் தமிழக கடலோர மாவட்டங்களில் தொடர் கனமழை பொறுத்தவரை நீடிக்க வாய்ப்பு இருக்கு. இது என்னதான் தாழ்வு பகுதி வந்து ஆந்திர மாநிலங்களை நோக்கி நகர்ந்தாலும் தமிழக கடலோர மாவட்டங்கள் அப்படியே நமக்கு மழை குறைஞ்சிராது. விட்டு விட்டு பரவலாக தமிழக கடலோர மாவட்டங்கள்ல மாலை, இரவு அல்லது நள்ளிரவிலேயே இந்த மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்பவே அதிகமாக இருக்கிறது. அதனால ஆந்திர மற்றும் தமிழக கடலோர மாவட்டங்களில் தொடர் கனமழை பொறுத்த வரைக்கும் கண்டிப்பாக நீடிக்க போகிறது. மிக கனமழை மற்றும் அதி கனமழை எங்கெல்லாம் பதிவாகும் அப்படிங்கிறத மிக முக்கியமா நம்ம சொல்லி ஆகணும். ஏன்னா ஒரு தாழ்வு பகுதிங்கிறது உருவாச்சுன்னா அது எங்க கரையை கிடக்குதோ கண்டிப்பா அந்த இடத்துல அதி கனமழை பெய்யும். அப்படி இல்லைன்னா குறைஞ்சபட்சம் மிக கனமழையாவது பதிவாகிரும். அது போன்ற ஒரு சூழ்நிலைகள் உருவாகுமா அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான வாய்ப்புகள் இருக்கு. ஆந்திர கடலோர பகுதிகளிலும் அதே மாதிரி தெலுங்கானா மாநிலங்களிலும் நமக்கு வந்து மிக கனமழை மற்றும் ஓரிடங்கள்ல அதி கனமழையும் செப்டம்பர் இறுதியில் பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்போ நம்ம தமிழ்நாட்டுல இனி வரும் நாட்களில் மிக கனமழை மற்றும் அதி கனமழை பதிவாக வாய்ப்பு குறைவு. ஆனா கனமழை வரைக்கும் பதிவாகும். ஆனா ஆந்திரா அப்படி இல்லைங்க, எங்கு பார்த்தாலும் வெள்ளக்காடாக மாறப்போகிறது. மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக ரெட் அலர்ட் கொடுக்கும் அளவிற்கு அங்கு ஆந்திர மாநிலங்கள்ல மழை பொழிவுகள் செப்டம்பர் இறுதியில எதிர்பார்க்க முடியும். தமிழ்நாட்டுல அப்ப எங்கெல்லாம் நமக்கு மழை இருக்கும் அப்படிங்கிறதையும் சொல்லிடுறோம். தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கனமழை வரை விட்டு விட்டு பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. எங்கெல்லாம் அப்படின்னா சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், கடலூர், புதுச்சேரி மற்றும் காரைக்கால், கள்ளக்குறிச்சி உள்ளிட்ட இடங்கள். அதே மாதிரி வேலூர், திருப்பத்தூர், ராணிப்பேட்டை, திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், நாமக்கல், கரூர், திருப்பூர் மற்றும் ஈரோடு. வட தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பெரும்பாலான பகுதிகளில் மிதமான மழையும், கடலோர மற்றும் கடல் ஒட்டிய பகுதிகளில் கனமழையுமாக அடுத்து வரக்கூடிய நாட்களை நம்ம எதிர்கொள்ள போகிறோம். பெரும்பாலும் இந்த மழை எப்போ வரும் அப்படின்னா மாலை நேரங்களுக்கு அப்புறமா தான் மழை தொடங்க சாதகமான சூழ்நிலையாக இருக்கும். இரவு மற்றும் நள்ளிரவிலேயே அதிக மழை எதிர்பார்ப்புகள் இருக்கு. கடலோரத்துல சில இடங்கள்ல அதிகாலையிலும் நம்ம மழை வாய்ப்புகள் பதிவாகலாம். அதனால காலை பகல்ல மழை வருவதற்கான வாய்ப்பு குறைவு. இரவு மற்றும் நள்ளிரவிலேயே அதிக மழை பொழிவு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப தீவிரமாக இருக்கக்கூடும். அடுத்த மாதம் வடகிழக்கு பருவமழை தொடங்க உள்ள நிலையில் வரும் மாதங்களில் தமிழகமும் வெள்ளத்தில் மிதக்கும். என்னப்பா ஆந்திரா மட்டுமே சொல்றீங்க, தமிழ்நாடை பத்தி பேச மாட்டீங்கன்னு சில பேர் கேட்டீங்க. ஆந்திரா மற்றும் தெலுங்கானாவில இப்போ நமக்கு மழை வாய்ப்பு ரொம்ப அதிகமா இருந்தாலும் அடுத்த மூன்று மாதமும் தமிழ்நாடு அப்படிங்கிறத நம்ம நினைவில் கொள்ளணும். பரவாயில்லங்க, இப்ப நமக்கு மழை கொஞ்சம் குறைவா வந்தாலும் பரவாயில்லை. ஏன்னா வடகிழக்கு பருவமழை அதி மற்றும் அதீத கனமழைக்கான வாய்ப்பு இருக்குங்கிறதுனால இப்போதைக்கு மழை பெய்யாம இருக்கிறதே நமக்கு ரொம்ப நல்லது. இப்பவே நமக்கு எல்லா மழையும் பதிவாகிருச்சு அப்படின்னா போதுமான அளவு நமக்கு மழை பொழிவு இருந்துருச்சுன்னா வடகிழக்கு பருவமழையில நம்ம வெள்ளத்துலதான் மிதக்கணும். அதனால தற்போதைக்கு மழை குறைவதும் மழை ஓய்வு கொடுப்பதும் நமக்கு ரொம்ப ரொம்ப நல்லது.
வடகிழக்கு பருவமழையில அப்புறம் நம்ம தாங்க முடியாது. தாழ்வான பகுதிகள் எல்லாம் மழை தண்ணீர் சூழ்ந்து வெள்ளக்காடாக மாறிடும். அதனால வரும் நாட்களில் கனமழை மட்டும் பதிவாகிறது மிக நல்லது. ஏன்னா அதுதான் நமக்கு வா- வாய்ப்புகள் இருக்கு. தமிழ்நாடு பொறுத்த வரைக்கும் கனமழை வரை பதிவாகும். தெலுங்கானா, வடக்கு ஆந்திரா மற்றும் தெற்கு ஆந்திரா பகுதிகளில் மிக கனமழை மற்றும் அதி கனமழையாக எதிர்பார்க்கப்படுது. வரக்கூடிய மாதங்கள், அடுத்த மாதத்துல வடகிழக்கு பருவமழை அக்டோபர் பதினஞ்சுக்கு மேல சாதகமான சூழ்நிலைகள்லாம் இருக்கும். அதே மாதிரி தாழ்வு பகுதிகள் அக்டோபர் இறுதியில வலுவான தாழ்வு பகுதிகள் கரையை கடக்க ஆரம்பிச்சிரும். தமிழக கடலோர மாவட்டங்களும் நிச்சயமாக வெள்ளத்தில் மிதக்க போகிறது. வரும் நாட்களிலும் தமிழ்நாடு முழுவதும் விட்டு விட்டு பரவலாக மிதமான மழை தொடரும். செப்டம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி வரைக்கும் மழை வாய்ப்புகள் தொடர்ந்து உண்டு. இருபத்தி நான்கு அல்லது இருபத்தி ஐந்து வரைக்கும் அதிகபட்சமாக நமக்கு மழை வாய்ப்புகள் இரவு, நள்ளிரவு மற்றும் அதிகாலையில் மிதமான மழையும் ஓரிடங்களில் கனமழையுமாக பதிவாகக்கூடும். அதனால மழை முடிஞ்சிருச்சு அப்படின்னு மட்டும் நினைக்காதீங்க. நள்ளிரவு நேரங்கள், அதாவது பன்னெண்டு மணி ஒரு மணி கூட நமக்கு மழை வரலாம். இரவு நள்ளிரவிலும் மழையினுடைய தீவிரம் அதிகரிக்க வாய்ப்பு. சில மாவட்டங்களில் இரவு எட்டு மணிக்கு மேலே நல்ல மழை பொழிவு தொடர்ந்து பதிவாகிறது பார்க்கிறோம். படிப்படியாக ஒரே நேரத்துல எல்லா மாவட்டத்திலும் மழை வராவிட்டாலும் படிப்படியாக அனைத்து மாவட்டங்களிலும் இந்த மழை வாய்ப்புகள் தொடர்ந்து முன்னேறும் அப்படிங்கிறதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆகவே தற்போதைய நிலவரப்படி மிதமானது முதல் கனமழை வரை மட்டுமே தமிழ்நாடு முழுவதுமாக எதிர்பார்க்க முடியும். மிக கனமழையோ அதி கனமழையோ இந்த செப்டம்பர் இறுதியில நம்ம எதிர்பார்க்க முடியாது. ஆகவே இந்த செப்டம்பர் மாதம் முடியும் வரைக்கும் பரவலாக மிதமானது முதல் கனமழை வரை டெல்டா மற்றும் தென் மாவட்டங்கள், குறிப்பாக டெல்டா மற்றும் தென் மாவட்டங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமும் சில சமயங்களில் மிதமான மழை வாய்ப்புகளும் எதிர்பார்க்கலாம். மேற்கு தொடர்ச்சி மலையொட்டிய மாவட்டங்கள் நீலகிரி, கோயம்புத்தூர், தேனி மற்றும் தென்காசி உள்ளிட்ட இடங்களிலும் அவ்வப்போது பரவலாக மிதமான மழை பொழியும். அவ்வப்போது சில சமயங்களில் வானம் ஓரளவு மேகமூட்டமாக காணப்படும். மயிலாடுதுறை முதல் கன்னியாகுமரி வரை இருக்கக்கூடிய அனைத்து டெல்டா மற்றும் தென் மாவட்ட பகுதிகளில் பகுதியாக மிதமான மழை பொழிவு தொடர்ந்து நீடிக்கும். நண்பர்களே, லைக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.